எங்கள் அத்தா பிறந்தது மதுரை. அந்த யானைமலைன்னு ஒன்று இருக்கும் மதுரையில். அங்கே தான் தன்னோட தோழர்களை வச்சு கூட்டிகிட்டு போய் விளையாடுவாங்களாம். ஆனால் சுட்டி அதிகம் பண்ணுவாங்களாம். ஓவர் சேட்டை. அவங்க கூட பிறந்தவங்க 5 பேர், ஒரு தம்பி, 3 தங்கைகள். எங்கள் அத்தா தான் தாய்க்கு தழப்பிள்ளை. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கையில் எங்கள் அத்தாவுக்கு 15 வயசாக இருக்கையில் எங்கள் அத்தாவுடைய அத்தா தவறி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த குடும்ப சும பூரா எங்கள் அத்தா தலைக்கு ஏறிடுச்சு. 15 வயசு. எங்கள் அத்தாவுடைய தாய் மாமா வெளிநாட்டில் இருந்திருக்காங்க. அங்கே கடை வச்சு நல்லா வசதியாக இருந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட அனுப்பி வச்சுருந்துருக்காங்க. அங்கே போனதுலேருந்து எங்கள் அத்தா நல்ல ஒரு குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிட்டு மாதம் மாதம் உழைச்சி பணங்களை அனுப்பி வச்சுருக்காங்க. அதுலேயே எங்கள் அத்தம்மா தம்பியை படிக்க வச்சு 3 தங்கைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து எங்கள் அத்தம்மாவை செட்டில் ஆகி மயனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கையில் எங்கள் அத்தாவுக்கு 25 வயசு 26 வயசு ஆயிடுச்சான். அந்த காலத்துல எல்லாம் 17 வயசு ஆரம்பிக்கையிலே பொண்ணை பார்த்து கட்டி வச்சுருவாங்களாம். ஆனால் உங்களுக்கு மேற்கொண்டு ஒரு 5-6 வருஷம் கூடிருச்சு. வா வான்னு வெளிநாட்டிலேருந்து வா வான்னு கூப்பிட கூப்பிட வரமாட்டாங்களாம். பணந்தே வருமா. 10-11 வருஷம் வர்றதே கிடையாது. ஏதோ ஒரு ஏக்கத்தில், மயனை பார்க்க முடியாத ஒரு ஏக்கத்தில் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டாங்க எங்கள் அத்தம்மா. சரி, பிறட்டு வர்றதுக்குள்ளே ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைப்போம் அப்படின்னுட்டு எங்கள் அத்தைங்க 3 பேர், எங்கள் சித்தப்பா எல்லாருமா சேர்ந்து எங்கள் அம்மாவை பார்த்து பேசி முடித்து ரெடியாக வச்சுருந்துருக்காங்க. எங்கள் அத்தாவும் அங்கேருந்து வர்ற நேரம் எங்கள் அத்தம்மாவுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் அங்கேருந்து ஊருக்கு வந்து கொஞ்ச நாளில் எங்கள் அத்தம்மா இறந்து போக. காலம் எப்படி நகருது பாருங்க. கடைசியாக பார்த்து வச்ச பொண்ணே கல்யாணத்தை பண்ணி, எங்கள் அம்மா ஒரே பொண்ணுங்கிறதுனால எங்கள் அம்மா எங்கள் அம்மம்மா வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க. எங்கள் அத்தா வெளிநாட்டுக்கு போக வர இருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வருவாங்க. அப்படி வந்து இங்கே செட்டில் ஆகி அதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.